இந்தியாவோட உரண்டை இழுத்த நாளில் இருந்து வங்கதேசத்துக்கு நேரமே சரியில்லை. தொடர்ச்சியாக தங்களுடைய நிலப்பரப்புகளையும் கூட பக்கத்து தேசமாக இருக்கக்கூடிய மியான்மர்கிட்ட அவங்க இழந்துக்கிட்டு தான் இருக்காங்கங்கிற ஆச்சரியமான ரிப்போர்ட் ஒன்று வெளியாயிருக்கு. பாகிஸ்தான்கிட்ட இருந்து நாங்கள் வெங்காயம் வாங்கிக்கிறோம், உருளைக்கிழங்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சவுடால் விட்டால் கூட துருக்கிகிட்ட இருந்து போர் விமானங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டால் கூட இன்ன வரைக்கும் இந்தியாவை பகைச்சிக்கிட்டு வங்கதேசம் தன்னுடைய நிலப்பரப்பை கூட பாதுகாக்க முடியாத துர்பாக்கியமான ஒரு நிலையில தான் இருக்காங்க. அதற்கு காரணம் ArakanArmy. யார் இந்த ArakanArmy? இவங்க ஏன் வங்கதேசத்துக்கு இவ்வளவு பெரிய குடைச்சலை கொடுக்குறாங்க? இதுக்கு பின்னாடி சீனாவும் இந்தியாவும் இருக்கா? வாங்க பார்க்கலாம் உறவுகளே, டீட்டெயில் ரிப்போர்ட்டா. இது prasathsignature. Myanmar ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாடு. நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா பர்மா அப்படின்னு சொல்லலாம். பர்மா தேக்கு நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலம். அப்படி இந்தியாவுக்கும் பர்மாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகள் ஒரு தனக்குன்னு ஒரு இராணுவ செட்டப்பை ஒன்று உண்டாக்குறாங்க. அவங்களுக்கு பேர் அவங்களே வச்சுக்கிறாங்க, அரக்கர்கள் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இந்த அரக்கர்கள் தங்களுக்கென இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி அதற்கான நல்ல பெயராக ArakanArmy அப்படிங்கிற ஒரு பெயரை மியான்மரில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துகிறாங்க. சரி, இப்போது மியான்மரில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த ArakanArmy அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஏன் அந்த ஜுண்டா ஆர்மிக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லார் பக்கமும் கேட்கப்பட்டது. ஒரு நாட்டை ஆளக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வீழ்த்திவிட்டு இராணுவ ஆட்சிங்கிறது மியான்மரில் 2021 கொண்டு வரப்பட்டது. அந்த ஜுண்டா ஆர்மிக்கு எதிராக பெரிய அளவிலான கலவரத்தில் ஈடுபட்டு தன்னுடைய நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த ArakanArmy. சரி, அது மியான்மருடைய கதையாச்சே பிரசாத், அதுக்கும் வங்கதேசத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, வங்கதேசமும் மியான்மரும் எல்லையை பங்கு போடக்கூடிய பங்காளிகள். இப்போது இந்த பங்காளிகளுக்குள்ள சண்டை இருக்கிறதுங்கிறது இயற்கை தானே. அந்த வகையில் வங்கதேசத்தினுடைய மிக முக்கிய நகரமான டெக்னாஃப் அப்படிங்கிற பகுதியை அவங்க கைப்பற்றிவிட போகிறார்கள் அப்படிங்கிற அச்சம் வங்கதேசத்துக்கு ஏற்பட்டிருக்கு. சரி, இப்படி அந்த நிலப்பரப்பை கைப்பற்றினா வங்கதேசம் கோவப்படும், நியாயமான விஷயம்தான். ஆனால் அந்த டெக்னாக் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்தில் தானே இந்த மிக முக்கியமான செயின்ட் மார்டின் அப்படிங்கிற தீவு இருக்குது அப்படின்னு கேட்டால், ஆமாம், வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்களுடைய அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டதுக்கு காரணமே இந்த செயின்ட் மார்டின் அப்படிங்கிற தீவு தான். இந்த செயின்ட் மார்டின் அப்படிங்கிற தீவை அமெரிக்கா சொல்கிற மாதிரி எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, அமெரிக்காவினுடைய இராணுவ தளவாடங்கள்லாம் அந்த செயின்ட் மார்டின் தீவில் கொண்டு போய் எப்படி வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா ஆசைப்பட்டிருக்காங்க. அதற்காக ஷேக் ஹசீனாவுக்கு ஏகப்பட்ட தூதுலாம் விடப்பட்டது. ஆனால் ஷேக் ஹசீனா அதுக்கு சம்மதம் தெரிவிக்கல. காரணம் என்னென்னா, இந்தியாவுக்கு அது பிரச்சனை. எப்படி வந்து இன்றைக்கி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில உக்ரைனை வந்து நேட்டோவில் சேர வேண்டாம் அப்படின்னு ரஷ்யா சொல்லுதோ அதுதான் அந்த போருக்கான மிக முக்கியமான காரணம். நேட்டோவில் சேராத உக்ரைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் வங்கதேசம் அப்படிங்கிற அந்த நாட்டில் அந்த செயின்ட் மார்டின் அப்படிங்கிற அந்த தீவு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு தீவு. ஸோ இந்தியாவுக்கு அது ஆபத்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால ஷேக் ஹசீனா மறுக்கிறாங்க. அதன் காரணமாக அவருடைய ஆட்சி பிடுங்கப்பட்டு அந்த இடத்துல புதிதாக யூனுஸ் அப்படிங்கிற ஒருத்தரை அமெரிக்காவினுடைய அடிமையாக நோபல் பரிசு கொடுத்து அவரை ஒபாமா காலத்திலிருந்து வளர்த்து விட்டு பாகிஸ்தானுடைய மாணவர் அமைப்பெல்லாம் வச்சு அதற்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிளான் பண்ணி Bangladesh த்தில் ஒரு பெரிய போராட்டம் ஒன்று நடத்த வச்சு இப்போது ஷேக் ஹசீனா இந்தியாவினுடைய பாதுகாப்பில் இருக்காங்கங்கிறது வேற கதை. அப்போது இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த செயின்ட் மார்டின் தீவை ஒரு பழங்குடிகள் கைப்பற்றிவிட போகிறார்கள் அப்படிங்கிற அச்சம் இப்போது வங்கதேசத்துக்கு இருக்குது. ஸோ ArakanArmy மியான்மரில் இருந்து Bangladesh உக்கு கொடுக்கக்கூடிய பெரிய ப்ரெஷர் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இந்த இடத்த நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா Bangladesh இதற்கு பிறகு அவங்க தன்னுடைய நாட்டை காப்பாற்றிக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். ஆனால் இந்த அரக்கன் ஆர்மியை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறதே இந்தியா தான் அப்படிங்கிறத Bangladesh ஆல் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இன்ன வரைக்கும் சொல்ல முடியல. அதற்கு உறுதுணையாக இருக்கிறது சீனா அப்படிங்கிற வார்த்தையையும் சொல்ல முடியல. ajitdoval அவர்கள் சீனா போயிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பிரச்சனைகள் அப்படிங்கிறது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் ரெண்டு நாட்டையும் அமைதியாக நீங்கள் போனீங்கன்னா பிரிக்ஸ் அப்படிங்கிறது சூப்பராக வெளியில் வந்துடும் அப்படின்னு சொன்னதனுடைய விளைவு ஜி ஜின்பிங்கும் மோடி அவர்களும் எல்லையில் நீட்டாக ஒரு பாதுகாப்பு செட்டப் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த சீனா இந்தியா பிரச்சனைங்கிறது முடிவடைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த அரக்கன் ஆர்மியை Bangladesh உக்கு எதிராக தூண்டி விடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான சில வதந்திகளும் உண்மைகளும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் தான். சரி, இப்போது Bangladesh இந்த பிரச்சனையை எப்படி கையாளுது அப்படிங்கிறத தான் அடுத்து நம்ம பேச போகிறோம். இந்தியா இந்த மாதிரி வித்தியாசமாக டார்ச்சர் கொடுக்கறதுனால இந்தியாவோட உறவே வேணாம் அப்படின்னு பாகிஸ்தான் பக்கம் நட்புறவை நீட்டி கொண்டு இருக்கிறது வங்காளதேசம். அந்த வகையில் நம்மக்கிட்ட இருந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு வாங்கினவங்க இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து உருளைக்கிழங்கும் வெங்காயமும் எங்களுக்கு வேண்டாம், பாகிஸ்தான்கிட்ட வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தான் தன்னிறைவு பெற்ற நாடா அப்படின்னு கேட்டால் IMFட்ட கேட்டால் தான் தெரியும். அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த நாட்டையுமே அமெரிக்காவிடம் போய் அடக்க வைத்து விட்டார்கள். அப்போ நம்மளும் அமெரிக்காவுக்கு அடிமையாயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா கூட அமெரிக்காவிடமிருந்து வெங்காயமும் உருளைக்கிழங்கும் வாங்க முடியாது. அமெரிக்க அடிமையாக இப்போது ஆட்சியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள்ட்ட இருந்து தான் வங்காளதேசம் உருளைக்கிழங்கும் வெங்காயமும் வாங்குறாங்க. அந்த வகையில் 7.14 லட்சம் டன்னு வந்து ஏற்றுமதி செய்த இந்தியாவிற்கு பெரிய நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வங்காளதேசம் உங்களுடைய வெங்காயம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளியிருக்காங்க. வேணாட்டி போ, எங்களுக்கு லாபம்தான், என் நாட்டு மக்களுக்கு நான் கொடுத்துக்கிறேன்னு இந்தியா கம்முன்னு போயிடுச்சு. அதோடு நின்றுச்சா வங்கதேசம் அப்படின்னு கேட்டால் தன்னுடைய எல்லை பகுதியில், இந்தியாவினுடைய பகுதியில் மிக முக்கியமான இந்த Su-30 அப்படிங்கிற விமானங்களை அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க. மொதல் காரியம் அதை வாங்கி அதோடு சேர்த்து சில ட்ரோன்களையும் வாங்கினாங்க. இந்த Su-30 அப்படிங்கிற அந்த விமானங்களை அவங்க பர்ச்சேஸ் பண்ணது அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய இந்தியாவும் அதை வாங்க ஆரம்பித்தாங்க. 13,500 கோடி கான்ட்ராக்ட் வந்து 12 விமானங்கள் வந்து இந்தியா வாங்குச்சு. இது வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் அவங்கக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு நம்மளும் வாங்கினோம். இந்த 12ல் 6 விமானங்களை நம்ம வங்கதேசத்தினுடைய பார்டரில் போய் நிப்பாட்டினோம். நம்ம ஏன் பார்டரில் போய் நிப்பாட்டினோம்னா அதுக்கு முன்னாடி வங்காளதேசம் செய்திருக்கக்கூடிய சேட்டையை தான் இந்த இடத்துல மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, பார்டரை தாண்டி அவங்க துருக்கி கிட்ட சில ட்ரோன்ஸை வாங்கினாங்க. அந்த ட்ரோனை வந்து என்ன பண்ணாங்கன்னா TB2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ட்ரோனை வாங்கி அதில் ஒரு 6 ட்ரோனை வந்து இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்குள்ளே பறக்க விட்டாங்க. இந்தியாவினுடைய ரூல் படியும் சர்வதேச நாடுகளுடைய ரூல் படியும் அந்த ட்ரோனுக்கு எச்சரிக்கை விடப்படும். மறுபடியும் அவங்க இந்தியாவினுடைய ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் அந்த ட்ரோன் இறங்கணும். அதற்கு பிறகு அவங்க ஆள் உள்ள நபர்கள் ட்ரோனாக இருந்ததுன்னா அவங்க விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. அதற்கு பிறகு இந்தியா சைன் போட்டால் மட்டும்தான் அந்த ட்ரோன் வந்து அடுத்து பறக்க விடப்படும். இல்லாட்டி அந்த ட்ரோனை வந்து அழிச்சிருவாங்க. அந்த ட்ரோனோட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்காணிப்பில் வச்சுருப்பாங்க. இதுதான் சர்வதேச விதி. இல்லாட்டி சுட்டு வீழ்த்துறதுக்கு கூட இந்தியாவுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து திரிபுரா, அசாம், ஒடிசா பகுதிகளெல்லாம் அந்த ட்ரோனு பறந்துருக்கிறதா இந்தியாவுக்கிட்ட ப்ரூஃப் இருக்குங்கிறாங்க. ஸோ வங்கதேசத்தை எச்சரிக்கை விடுத்ததோடு இல்லாமல் நம்மளுடைய Su-30 அந்த விமானங்கள் இப்போது வங்கதேசத்தினுடைய எல்லையோர பகுதியில் நிப்பாட்டப்பட்டிருக்கு.
வங்கதேசமும் தன்னுடைய அந்த TB2 அதுவும் வந்து ட்ரோனை வந்து தன்னுடைய எல்லை பகுதியில் நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்துங்கிறது எல்லை பஞ்சாயத்தாக இப்போ மாறி இருக்கு. அது மட்டுமல்ல, வங்கதேசத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் இங்கே மேற்கு வங்க உள்ளிட்ட இடங்களெல்லாம் நாங்கள் கைப்பற்றிடுவோம், இந்தியாவையே கைப்பற்றிடுவோம் 4 நாளில் அப்படின்னு சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த செய்திகள்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்திகள். ஒரு நாட்டின் மீது, அதுவும் ஒரு சாதாரண ஒரு நாடு வங்கதேசம், நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போன நாடு, 1971 நம்மளால் கொடுக்கப்பட்ட நாடு தான் வங்கதேசம். ஸோ பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு போன நாடு வங்கதேசம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே விஜய் ஜிவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நம்ம வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய நிகழ்வுகளும் நேற்றைய தினம் கூட மோடி அவர்கள் நடத்தி காமிச்ச நிகழ்வுகளும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது வங்கதேசம் ஏன் கோவப்படுறாங்க, வங்கதேசத்தை நம்ம எப்படி கோவப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் மியான்மருடைய கிளர்ச்சி குழுவாக இருக்கக்கூடிய ArakanArmy இப்போ வங்கதேசத்தை டார்ச்சர் பண்ணி இந்த செயின்ட் மார்டின் அப்படிங்கிற அந்த தீவை கைப்பற்றுவதற்கான பெரிய வேலையில் ஈடுபடுறாங்க. ஸோ இதில் அமெரிக்காவினுடைய தலையீடு அடுத்த கட்டமாக இருந்தது அப்படின்னா இந்தியாவும் சீனாவும் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிரான அந்த சதி வேலையை முறியடிப்பதற்கான வேலையை இணைந்து செய்யும் பிரிக்ஸ் அப்படிங்கிற அந்த நாட்டினுடைய கூட்டமைப்போடு சேர்ந்து. ஸோ இவ்வளவு பெரிய அரசியல் பாலிடிக்ஸ் Bangladesh ஐ வச்சு நம்ம இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியா மறைமுகமாக இந்த அரக்கன் ஆர்மியை எப்படி புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.